Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடி நீ இங்கே வந்திருக்க? உன்ன மாதிரியெல்லாம் எனக்கு சின்ன இடம்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு பெரிய இடமா கட்டி கொடுத்துருக்காங்க நான் வேலை பார்க்குறதுக்காக. அப்படியாடி? அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப ஸ்பெஷலான இடம்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, இவங்களாம் வந்து திறந்து வச்சாங்களா? சூப்பர் சூப்பர், நீ வரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து கூப்பிட்றாங்க. நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். எதுக்காகடி திருப்பி வந்து இன்வைட் பண்ணுற? எனக்கு ஒன்றும் புரியலையே, அதான் வந்து திறந்துட்டாங்கன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நான் பண்ண சாதனையை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதனால் நம்ம நாற்பது பேர் கொண்ட டீம் எல்லாரும் வந்து வராங்க. நீயும் வந்தால் நல்லா இருக்கும் தான் ஆசைப்பட்றேன். வரப்போ நீ மட்டும் வா, உன்னோட ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாஃப்டாக கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சண்முகம் வந்து கேட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. ஏய், ஏன் எதுக்குன்னு தெரியாதா? உன் ஹஸ்பண்ட் வந்து எப்படி இருக்காப்புல? ஆனால் மற்றவங்களாம் வந்து அவங்க ஹஸ்பண்டோட வருவாங்க. அவங்களாம் வந்து நுனி நாக்கில் வந்து ஆங்கிலம்லாம் பேசுவாங்க, சூப்பராக வந்து வருவாங்க டிப்டாப்பாக. உன் வீட்டுக்காரர் வந்து எப்படி இருக்காப்புல? சட்டையை போட்டுட்டு கையிலேயே கட்டிட்டு வந்து இருக்காப்புல. இதே மாதிரி அங்கே வந்தால் நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்தால் என் வீட்டுக்காரரோட தான் வருவேன். என் வீட்டுக்காரரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறியே, உன்னோட கணவரை பற்றி நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி உன்கிட்ட கை நீட்டி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் கடைசியில் உனக்கே வந்து வீட்டுக்காரராக ஆயிட்டாப்புல. என்ன நடந்துச்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்களோட விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இது எப்படி உனக்கு தெரியும்? நான் இன்னமும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து டச்சில் தாம்மா இருக்கேன். என்ன நடக்குது ஏது நடக்குது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? அப்போனா உன் வீட்டுக்காரர் வந்து இது மாதிரி சேல் செஞ்சவர் ரொம்ப கௌரவமானவர். என் வீட்டுக்காரர் வெளில வந்து போனார்னா எத்தனை பேர் தெரியுமா கையெடுத்து கும்பிடுவாங்க. இது தாண்டி கௌரவம் பணங்காசில் மட்டும் தோற்றத்தில் மட்டும் இதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி பரணி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னை அசிங்கப்படுத்திட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க சவால் விடுறாங்க ஸ்ருதிங்கிறவங்க. கரெக்டாக நம்ம சண்முகம் வந்து வந்துடுறாங்க. மேடம் சூடாக இருக்கீங்க, டீ குடிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து கிண்டல் அடித்தோன்னு வந்து நான் போகிறேன், பரணி பேசினப்ப கூட நான் வந்து இதெல்லாம் கோவப்படலை சார்னு சொல்லி இது எல்லாத்தையும் வந்து சவுந்தர பாண்டிக்கிட்ட வந்து ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பரணி ஃப்ரெண்டு ஸ்ருதி. அதுக்காக தான் இந்த வாட்டி நான் பழி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். சரிம்மா, இதில் என்னம்மா இருக்குது? இப்போ இந்த வாட்டி வந்து நான் சண்முகம் அவங்க ஃபேமிலி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சு நான் அசிங்கப்படுத்த போகிறேன். அதுக்கு தான் தான் இந்த வாட்டி நான் பரணி கிட்ட வந்து கூப்பிடலான் இருக்கேன். நிச்சயம் வந்து பரணி வந்து ரொம்ப புத்திசாலியாச்சே, அவள் கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வரமாட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம தான் வந்து ஏதாவது முயற்சி பண்ணணும். அதுவும் உங்களுக்கும் பரணிக்கும் ஆகாதுங்கிற விஷயத்த வந்து கேள்விப்பட்டோம். அதுவும் அந்த குடும்பத்துக்கு உங்ககிட்ட வந்து உதவி வந்து கேட்கலாம் தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு சண்முகம் வந்து வருவான், அதுவும் குடும்பத்தோடு வருவான். அதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன் சார். இந்த மாதிரி எனக்கு உதவி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிலுக்கு ஏதாவது வந்து செய்வேன் சார். உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்ன கேட்டாலும் நான் உங்களுக்காக வந்து இதே மாதிரி உதவி நான் செஞ்சு தருவேன். ஏம்மா நான் கண்டிப்பாக வந்து மறக்க மாட்டேன், பார்த்துக்க. வாக்குறுதி கொடுக்கறது முக்கியம் இல்லை. சரி சார், நீங்கள் ஏதாவது இது மாதிரி சதி திட்டம் செய்ய சொன்னீங்கன்னா நான் உங்களுக்காக செய்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ மறந்தாலும் மறப்ப, ஆனால் நான் இந்த விஷயத்தை வந்து மறக்க மாட்டேன். நான் நினச்சா என்ன வேணாலும் என்னால் செய்ய முடியும். சண்முகத்தை உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னால் வர வைக்க முடியாதா என்ன? சரிம்மா நான் வர வச்சிட்றேன். என்ன ஃபங்க்ஷனுங்கிற மாதிரி கேட்டோன்னே பரணிக்கு இது மாதிரி வந்து அவார்டு வந்து கொடுக்க போகிறோம். ஓ அப்படியா, சரிம்மா நான் வந்துடுறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியம். ஏன்னா சண்முகம் வந்து அசிங்கப்படுறத நானும் ஏன் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப thanks சாருங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து போகிறாங்க. பரணியை பார்க்கலாம் தான் ஸ்ருதியும் விஜயுங்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து பரணியோட ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு இல்லை, கொஞ்சம் விரோதியாக வந்து இருக்காங்க. பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் திருப்பியும் வந்து வராங்க. ஏய் திருப்பியும் அன்றைக்கி நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நீ நிச்சயம் வந்து என் இடத்துக்குலாம் வரமாட்டேன்னு நினச்சேன். ஏய் படிக்கிற காலத்துலேருந்து நீ நானும் சண்டை போடாத விஷயமா, அதெல்லாம் அப்பயே வந்து மறந்துடணும். நிச்சயம் நான் எதுக்காக தெரியுமா வந்திருக்கேன், உன்னை வந்து என் இடத்த கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். அதுக்குள்ளே இன்னொரு இது கட்டிட்டியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆச்சரியமா நம்ம பரணி. இல்லை இல்லை, ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு தான் உன்னை கூப்பிடலான்னு பார்க்குறேன். எதுக்காக அப்படின்னு சொல்லும்போது அதுவும் உனக்காக தான். எனக்காகவையா, எனக்கு தராங்களா அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. நீ தான் இங்கே சூப்பராக வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கல்ல, அதை பாராட்டும் வகையில் உன்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் இது மாதிரி கொடுக்கலான் இருக்கோம். அதுவும் நம்ம கண்டினியூஸாக அந்த காலத்துலேருந்து நடத்திட்டு வரோம்ல, அந்த நிறுவனம் சார்பாக தான் நம்ம இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மாதிரி அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஆமாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நீ வரப்போ வந்து உன் ஃபேமிலியோட வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி பார்ப்போங்கிற மாதிரி சொல்லி பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க. உனக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம், நீ தயவு செஞ்சு வந்துடணும், மறந்துடாத அப்படின்னு சொல்லும்போது சரிடி நான் வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய வீட்டுக்காரர் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பார், வருவாரான்னு சொன்னால் சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எதுக்காக நான் உன் வீட்டுக்காரரை வந்து கூப்பிட்றேன்னா அவருக்காக நான் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா போன வாட்டி வந்து நான் திட்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன் என்டையர் ஃபேமிலி வந்தாங்கன்னா நான் வந்து பேசுகிறதுக்கும் பழகிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். சரியா, நீ சொன்னது தான் கௌரவம், நீ சொன்ன விஷயத்த வந்து நான் ஒத்துக்கிட்டேன், மற்றபடி எந்த விதமான உள்ளர்த்தமும் கிடையாதுன்னு சொல்லி நம்ம ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. பரணி வந்து தெள்ள தெளிவாக யோசிக்கிறாங்க. நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ காரணம் இருக்குது, இவ பழி வாங்கணும் தான் நினைக்கிறாளாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க ஸ்ருதியும் விஜயும். சவுந்தரபாண்டி வந்து சண்முக வீட்டுக்கு வராங்க. பரணி மட்டும் இல்லை, மற்றபடி முத்துப்பாண்டி இல்லை, பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து அங்கே தான் இருக்காங்க. செல்லக்கனி, வீரலட்சுமி ஹாலில் தானே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வாசகதவை சாத்தி வைக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? பாரு ஏதோ ஒன்று விஷயம் வருது. என்னடா என்னை அசிங்கப்படுத்தணுன்னே பேசுறியா? சாச்சா அவங்களோட உன்னை கம்பேர் பண்ணா அப்புறம் அவங்கெல்லாம் வந்து கோச்சிப்பாங்கங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம், நான் வந்த நோக்கத்தை வந்து சொல்கிறேன். பரணி வந்து சூப்பராக வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கனால அவளுக்கு கௌரவப்படுத்துறதுக்காக இது மாதிரி மெடலு அவார்டு இதெல்லாம் தரப்போகிறாங்க. நீ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், இந்த விஷயம் எப்படி உனக்கு முதல்ல தெரியும், பரணிக்கு கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம், வீரலட்சுமி எல்லாரும் கேட்குறாங்க. பரவாயில்லையம்மா, நீங்கள் இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கீங்க. இந்த வீட்லேயும் சரி இந்த ஊர்லேயும் ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அது முதல்ல சவுந்தரபாண்டி காதில் தாம்மா சத்தமாக வந்து கேட்கும். அது கூட உங்களுக்கெல்லாம் தெரியாதா? பரணி இனிமேட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்லுவா. ஆனால் பரணிக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியுங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது, பரணிக்கு தெரியறதுக்கு முன்னாடி இவருக்கு தெரியுமா? எதுக்காக வந்த? அங்கே நீங்கள் வந்துடாதீங்கய்யா, அங்கெல்லாம் சூப்பராக இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே வந்து வரணும். ஏன்னா அது ரொம்ப வந்து மதிக்க திக்க இடமா இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து காமெடியாக இருக்கும். என்னெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து சண்டைக்கு வராங்க. பாத்தியா, இது மாதிரி ஒரு செயல்லாம் அங்கே செய்வன் தான் நான் உன்னை கூப்பிடல. நான் எல்லாரும் வந்து அங்கே தான் போக போகிறோம், என் மனைவிலேருந்து எல்லாரும். ஏன் நான் அங்கே போக போகிறேன்னா, பரணி வந்து படிச்சிருக்கானா, அதுக்கு கொடுத்தது யார்? நான் தானே பணம் காசுலாம் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் போய் தானே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டி. எனக்கு போகிறதுக்கு முழு உரிமை இருக்குது, நாங்கள் கைத்தட்டி இருப்போம், நல்லா சந்தோஷப்படுவோம். அது எல்லாத்தையும் ஃபோட்டோ பிடிக்க சொல்கிறேன், வீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன், சரியா? அதை பார்த்து சந்தோஷமாக வந்து கை தட்டுங்க, ஆனால் சத்தமே இல்லாமல் கை தட்டணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நாங்கள் வருவோம்ல அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. அப்பாடா, இதுதான் எனக்கு வேணும். ஏலே வராதல்ல, நான் அங்கே போனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. பரணி கிட்ட கேளு, நிச்சயம் வந்து நம்ம அங்கே போய் தான் ஆகணும், போகலான்னு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து முடிவெடுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரத்னா வந்து அறிவழகனுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த விஷயம் எப்படியோ வந்து வெங்கடேஷ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஃபோன் பேசுகிற அளவு வந்துட்டிங்களாங்கிற மாதிரி அவர் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.